வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நாங்கள் நண்டு இறாலு எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுறவங்க வந்து எங்களோட பேன். அதனால இன்னைக்கு திருச்சியிலேருந்து வாராங்க அந்த அண்ணனுங்க. அவங்களுக்காண்டி நண்டு இறாலும் எடுத்து நாங்கள் சமைக்க போகிறோம். மீனும் வேற எடுத்திருக்கோம், மீனையும் பொரிக்க போகிறோம்.
இன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து திருச்சியிலேருந்து வராங்க. அதனால அந்த அண்ணனுக்கு வந்து நண்டு, இறாலு, மீன் இது எல்லாத்தையும் நம்ம வந்து இன்னைக்கு சமைக்க போகிறோம். அதுதான் மதினி வாயில் வரலை, எது நினச்சிக்கிறாதீங்க. இன்னைக்கு பாருங்க, ஓலைக்காய் நண்டும் வரி இறாலையும் தான் எடுத்திருக்கோம். மீன் வேற எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து உடைக்க போகிறாங்க மதினி, வீடியோவில் காட்டுறோம்.
இப்போ வந்து நண்டை உடச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ நண்டையெல்லாம் உடச்சி எடுத்துட்டோம். நம்ம இப்போ சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து எண்ணெய் சூடேறிட்டு இப்போ கடுகை சேர்த்துக்கிருவோம். அதுக்கடுத்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து நான் ரெண்டுக்குமே நறுக்கி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் மிளகாய் சேர்த்துக்கிருவோம், தக்காளி சேர்த்துக்கிருவோம்.
இப்போ இறாலுக்கு வந்து நான் எதுக்கு முன்னகட்டியே சின்ன வெங்காயம் சேர்த்தேன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும், அதுக்காக வேண்டி. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க நம்ம பல்லாரியை சேர்த்துக்கிருவோம். நம்ம வெங்காயம் நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிருவோம். நம்ம அம்மிலேயே இடிச்ச இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். நல்லா பச்சை வாடை மாறத்துக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ சுத்தம் செஞ்ச இறாலை நம்ம சேர்த்துக்கிருவோம். ஒரு தட்டை போட்டு மூடி பாருங்க, நம்ம போடையில இறால் வெள்ளட்டின்னு இருந்துச்சு. இப்போ எவ்வளோ செவந்து வெந்து வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து நம்ம பொரிக்கிற பொடியை சேர்த்துருவோம். இதில் நான் என்னென்ன பொடி கரு மசாலா சேர்த்துருக்கிறேன், மஞ்சத்தூள், பொரிக்கிற பொடி தாங்க. நான் வெங்காயம் வதக்கையிலே நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன்.
நம்ம கொஞ்சோண்டு புதினா மல்லி இலை சேர்த்துக்கிருவோம். வாசத்துக்கு கொஞ்சம் நல்லா போட்டுக்கிருவோம். அப்போதாங்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா வேகட்டும். நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வத்தி வரும் பாருங்க. நம்ம அந்த பதத்தில் வரும்போது நம்ம இறக்கிக்கிருவோம். பாருங்க, தண்ணியெல்லாம் வத்தி நல்லா கட்டியாக வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டேச்சுக்கு வரும்போதே நம்ம இறக்கிக்கிருவோம். இறால் ரெடி ஆயிருச்சுங்க. அடுத்தது நண்டு. அப்படியே மூடி போச்சு. இப்போ நண்டை பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ கடுகு சேர்த்தாச்சு. வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். நம்ம தக்காளியும் வெங்காயமும் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடுவோம். பச்சை வாடை மாறத்தடிக்கும் வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ நண்டை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். நம்ம தாளிக்கிற மசாலாவில் நண்டை போட்டு, ஃப்ரெஷ்ஷான நண்டை போட்டு நல்லா விரவி விட்டுறணும். அப்போ தான் அதில் சாறு நல்லா இறங்கி சளி இருமல் இருந்தாலும் அந்த நண்டுல இருந்து நண்டு சதையை சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா உடலுக்கு ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ மூடி வச்சுக்கிருவோம். இது கூட கொஞ்சம் புதினா மல்லி இலையெல்லாம் சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடியை வச்சு மூடிக்கிடுவோம். நம்ம போடையில் ஊதா கலராக இருக்கும். அது கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சு திறந்து பார்ப்போம், என்ன நிறத்தில் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. பாருங்க, நம்ம போடையில் எவ்வளோ ஊதாவாக இருந்துச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ அவிஞ்சு தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்க. நண்டு நண்டை பாருங்க, ஊதா நிறமா இருந்த நண்டு நம்மளுக்கு என்ன கலர்ல மாறி இருக்குதுன்னு பாருங்க. இப்போ வந்து நம்ம பொரிக்கிற பொடியை சேர்த்துருவோம். கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கிறேன் காரத்துக்கு. இப்போ நண்டு பொரிச்சாச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கிருவோம். எல்லாமே ரெடியாகிருச்சுங்க. நல்லா டேஸ்டான நண்டு பொரியல், இறால் பொரியல்.
பாருங்க, எவ்வளோ ஒரு செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. வாசமே அப்படி இருக்குது, சாப்பிடலாம் போல இருக்குது. வழுக்கிக்கிட்டே போகுது. இப்போ வந்து நான் உங்களுக்காண்டி தான், அந்த கெஸ்ட்டுக்காண்டி தான் சமைச்சேன். அவங்க வந்து வீடியோவில் எங்கள் முகத்தை காட்ட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக தான் நான் இருந்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். உண்மையிலே வேற லெவல் தாங்க. இறாலுக்கும் பால் ரசத்துக்கும் எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நான் நண்டு பொரியல் சாப்பிட போகிறேன். பாருங்க, நண்டு சதையா எப்படி இருக்குதுன்னு, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. நாங்கள் இன்னைக்கு பால் ரசம் வச்சு நண்டு பொரியல் பண்ணி இறால் பொரியல் பண்ணி இப்போ சாப்பிட்றோங்க. பால் ரசத்துக்கும் அந்த நண்டு பொரியல் இறால் பொரியலுக்கும் எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எல்லாருமே நினச்சிருப்பீங்க, மதனி விதவிதமாக சமைச்சு நீங்கள் மட்டும் கடலில் உள்ள உணவை மட்டும் சாப்பிட்றீங்க, எங்களுக்கு கொஞ்சோண்ட கொடுங்கன்னு கேட்பீங்க. எல்லாரும் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க ஒன்று ரெண்டு பேர். கண்டிப்பாக என் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் சாப்பிடலாம் மன திருப்தியோட. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நண்டு காலில் எல்லாம் சதை இருக்கும், இதெல்லாம் விட்டுறாதீங்க. டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்ல ஒரு சாப்பாடு. இன்னைக்கு நான் ஒரு புடி பிடிச்சிருவேன் கண்டிப்பாக. ஏன்னா நண்டு பொரியல் இறால் பொரியல் இருக்கிற எனக்கு பிடிச்ச பால் ரசம் வேற இருக்குது. நான் நல்லா சாப்பிட்ருவேன் இன்னைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி. மறக்காம எல்லா பேரும் எனக்கு பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க மறக்காம.